அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தென்னிந்திய அரசுகள் அப்படிங்கிற லெசன் தான். ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இந்த லெசன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லெசனோட ஆறாம் வகுப்பு கம்ப்ளீட்டாக நம்ம வந்து முடிக்கிறோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? நாளைக்கு 7th standard வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி யார்? முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி யார்? ஆன்சர் பரஞ்சோதி. தொடக்க கால பல்லவ அரசர்கள் எதன் கீழ் சிற்றரசர்களாக இருந்தனர்? தொடக்க கால பல்லவ அரசர்கள் எதன் கீழ் சிற்றரசர்களாக இருந்தனர்? ஆன்சர் சாதவாகனர்களுக்கு கீழே இருந்தாங்க. முதலாம் மகேந்திரவர்மனை சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாற்றியவர் யார்? முதலாம் மகேந்திரவர்மனை சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாற்றியவர் யார்? ஆன்சர் திருநாவுக்கரசர். கடைசி பல்லவ மன்னர் யார்? கடைசி பல்லவ மன்னர் யார்? ஆன்சர் அபாரஜிதன். ஓகேங்களா? அபாரஜிதன் அப்படிங்கிறவர் தான் கடைசி பல்லவ மன்னர். பல்லவர்களின் தலைநகரம் எது? பல்லவர்களின் தலைநகரம் எது? ஆன்சர் காஞ்சிபுரம். கிமு 550 வாக்கில் களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பல்லவ அரசை உருவாக்கியவர் யார்? கிமு 550 களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பல்லவ அரசை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் சிம்ம விஷ்ணு. பல்லவர்களின் கல்வெட்டு சான்றுகள் மற்றும் செப்பேடுகள் எது? பல்லவர்களின் கல்வெட்டு சான்றுகள் மற்றும் செப்பேடுகள் எது? ஆன்சர் பாருங்க, காசக்குடி செப்பேடுகள், மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு, இரண்டாம் புலிகேசியின் ஐஹோல் கல்வெட்டு, இது எல்லாமே பல்லவர்கள் கால கல்வெட்டுக்கள் தான். இப்போ அனைத்தும் சரி. பல்லவ அரசின் மைய பகுதியாக விளங்கியது எது? பல்லவ அரசின் மைய பகுதியாக விளங்கியது எது? ஆன்சர் தொண்டை மண்டலம். அடுத்த வினா, வாதாபி படையெடுப்பில் பல்லவர் படைக்கு தலைமையேற்று நடத்தியவர் யார்? வாதாபி படையெடுப்பில் பல்லவர் படைக்கு தலைமையேற்று நடத்தியவர் யார்? பரஞ்சோதி. ஸோ அதுக்கப்புறம் தான் சிவபக்தராக மாறுறார். ஓகேங்களா? முதலாம் மகேந்திரவர்மனின் சிறப்பு பெயர் என்ன? முதலாம் மகேந்திரவர்மனின் சிறப்பு பெயர் என்ன?
ஆன்சர் குணபாரன், மத்த விலாசன், விசித்திர சித்தன், சித்திரகார புலி, சங்கீரண ஜதி அப்படின்னு எல்லா பேர்களுமே அவருடைய தான். ஓகேங்களா? அப்போ அனைத்தும் சரியானது. காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? இரண்டாம் நரசிம்மவர்மன். சாளுக்கியரின் தலைநகரான வாதாபியை கைப்பற்றிய பல்லவ மன்னன் யார்? சாளுக்கியரின் தலைநகரான வாதாபியை கைப்பற்றிய பல்லவ மன்னன் யார்? ஆன்சர் முதலாம் நரசிம்மவர்மன். ஸோ அவருடைய காலம் 630லேருந்து 88 வரைக்கும். மத்தவிலாச பிரகசனம் என்ற நூலை மகேந்திரவர்மன் எந்த மொழியில் எழுதியுள்ளார்? மத்தவிலாச பிரகசனம் என்ற நூலை மகேந்திரவர்மன் எந்த மொழியில் எழுதியுள்ளார்? ஆன்சர் சமஸ்கிருத மொழியில். திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு புதிய பாணியை அறிமுகம் செய்தவர் யார்? திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு புதிய பாணியை அறிமுகம் செய்தவர் யார்? ஆன்சர் முதலாம் மகேந்திரவர்மன் பாணி. மகேந்திர பாணி அப்படின்னு அதை சொல்லுவாங்க. முதலாம் மகேந்திரவர்மன். பல்லவர் கால இலக்கியங்கள் மற்றும் அயலார் குறிப்புகள் எது? பல்லவர் கால இலக்கியங்கள் மற்றும் அயலார் குறிப்புகள் எது? நந்தி கலம்பகத்தில் பல்லவர்கள் பற்றி இருக்குது, கலிங்கத்து பரணியில் இருக்குது, பெரிய புராணத்தில் இருக்குது, அவந்தி சுந்தரி கதை அப்படிங்கிறதுலையும் இருக்குது, யுவான் சுவாங்கின் குறிப்புகள்லையும் இருக்குது, மத்த விலாச பிரகசனம் அப்படிங்கிற நூல்லையும் பல்லவர் பற்றி இருக்குது. ஓகேங்களா? அப்போ அனைத்தும் சரியானது. அவனி சிம்மர் என்று அழைக்கப்படும் பல்லவ மன்னன் யார்? அவனி சிம்மர் என்று அழைக்கப்படும் பல்லவ மன்னர் யார்? ஆன்சர் சிம்ம விஷ்ணு. முதலாம் நரசிம்மவர்மனின் சிறப்பு பெயர்கள் எவை? முதலாம் நரசிம்மவர்மனின் சிறப்பு பெயர்கள் எவை? மாமல்லன், வாதாபி கொண்டான். இரண்டும் சரியானதுதான். ராஜசிம்மன் என அழைக்கப்படும் பல்லவ மன்னவன் யார்? ராஜசிம்மன் என அழைக்கப்படும் பல்லவ மன்னன் யார்? இரண்டாம் நரசிம்மவர்மன். வைகுண்ட பெருமாள் கோயில் டேஷ் பாணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. வைகுண்ட பெருமாள் கோயில் டேஷ் பாணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. ஆன்சர் ராஜசிம்மன் பாணி, நந்திவர்மன் பாணி, மகேந்திரவர்மன் பாணி. மூணு பாணிக்குமே கரெக்டானது தான். பல்லவர் கட்டிடக்கலையின் வகைகள் எவை? கட்டுமான கோயில்கள் அப்படின்னா ராஜசிம்மன் பாணி, நந்திவர்மன் பாணி. பாறை குடைவரை கோயில்கள்னா மகேந்திரவர்மன் பாணி. ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும் மாமல்லன் பாணி. அப்போ அனைத்தும் சரியானவை. மாமல்லன் பாணியில் அமைக்கப்பட்டுள்ள கட்டிடக்கலைகள் எவை?
வராகர் மண்டபம், திருமூர்த்தி மண்டபம், மகிஷாசுர மர்த்தினி மண்டபம், ஒற்றைக்கால் ரதங்கள். அப்போ அனைத்தும் சரியானது. மாமல்லபுரம் எந்த ஆண்டு யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் சேர்க்கப்பட்டது? மாமல்லபுரம் எந்த ஆண்டு யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் சேர்க்கப்பட்டுச்சு? 1984. மகேந்திரவர்மன் பாணியில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னங்கள் எவை? மகேந்திரவர்மன் பாணியில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னங்கள் அப்படின்னா உங்களுக்கு வந்து திருக்கழுக்குன்றம் சியாமங்கலத்தில் இருக்கிறது, திருச்சிராப்பள்ளி வல்லம், மாமண்டூர் தளவானூரில் இருக்குது, மண்டகப்பட்டு மகேந்திரவாடி. ஓகேங்களா? அப்போ அனைத்தும் சரியானது தான், அனைத்தும் சரியானது. முதலாம் மகேந்திரவர்மனின் சிறப்பு பெயர்கள் என்ன? முதலாம் மகேந்திரவர்மனின் சிறப்பு பெயர்கள் மத்தவிலாசன், சங்கீரண ஜதி, விசித்திர சித்தன், குணபாரன், சித்திரகார புலி. அப்போ அனைத்தும் சரி. கைலாசநாதர் கோயில் எந்த பாணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு? கைலாசநாதர் கோயில் எந்த பாணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு? நந்திவர்மன் பாணி, மகேந்திரவர்மன் பாணி, ராஜசிம்மன் பாணி மூணுக்குமே சிறந்த எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். காஞ்சியில் இருந்த கடிகை யாருடைய காலத்தில் புகழ்பெற்று விளங்கியது? காஞ்சியில் இருந்த கடிகை யாருடைய காலத்தில் புகழ்பெற்று விளங்கியது? பல்லவர் காலத்தில். நியாய பாஷ்யா என்ற நூலை எழுதியவர் யார்? நியாய பாஷ்யா என்ற நூலை எழுதியவர் யார்? வாத்யாசர். ஓகேங்களா? வாத்ஸ்யாயர் அப்படின்னு சொல்லுவாங்க, வாத்ஸ்யாயர். ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் யார்? ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் தந்தி துர்கர். தந்தி துர்க்கர். கீழை சாளுக்கியர்களில் முதல் அரசர் யார்? கீழை சாளுக்கியர்களோட முதல் அரசர் யார்? ஆன்சர் விஷ்ணுவர்தன். வாதாபி சாளுக்கியர்களில் மிகவும் வலிமை பெற்ற அரசர் யார்? வாதாபி சாளுக்கியர்களில் மிகவும் வலிமை பெற்ற அரசர் அப்படின்னா இரண்டாம் புலிகேசி, கிபி 610லேருந்து 642 வரைக்கும் அவருடைய காலம். சாளுக்கியர்கள் பற்றி அறிய உதவும் கல்வெட்டு சான்றுகள் எவைன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்க. மங்களேசனின் வாதாபி குகை கல்வெட்டு, முதலாம் புலிகேசியின் ஐஹோல் கல்வெட்டு, காஞ்சி கைலாசநாதர் கோயில் கல்வெட்டு, பட்டடக்கல் விருப்பாக்ஷா கோயில் கல்வெட்டு. அப்போ அனைத்தும் சரியானதாக தான் இருக்குது. விருப்பாக்ஷா கோவில் அமைந்துள்ள இடம் எது? விருப்பாக்ஷா கோவில் அமைந்துள்ள இடம் பட்டடக்கல். ஓகேங்களா? பட்டடக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐஹோல் கல்வெட்டு பற்றி சரியான கூற்றை தேர்ந்தெடு. இரண்டாம் புலிகேசியின் அவைக்கால புலவரான ரவிகீர்த்தி என்பதால் சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது ஐஹோல் கல்வெட்டு. ஐஹோல் கல்வெட்டு கர்நாடகா பாகல்கோட் மாவட்டத்தில் இருக்குது. இந்த கல்வெட்டு ஹர்ஷவர்த்தனர் இரண்டாம் புலிகேசியால் தோற்கடிக்கப்பட்டதை குறிப்பிடுதுங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரியானது தான். அடுத்தது பொறுத்துக. ஓகேங்களா? அடுத்தது பொறுத்துக.
வெசாரா பாணி. வெசாரா பாணி அப்படிங்கிறது என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் இரண்டும் கண்ட திராவிட பாணியும் நாகராபாணியும் கடந்த ஒரு கட்டிடக்கலை, கலந்த கட்டிடக்கலை. தென்னிந்திய கட்டிடக்கலைனா திராவிட பாணி, வட இந்தியனா நாகராபாணி அப்படின்னு சொல்லுவாங்க, நாகராபாணி. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த பார்ட் 1 முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா வீடியோ லென்த்தாக போகும். பார்ட் 2ல் மீதம் இருக்கிற ஒரு 35 கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்க போகிற கொஷின்ஸ்லாம் இதுதான். சாரி, ஓகே, சாரி, இந்த ரெண்டு கொஷினும் இங்கே இதுலேயே பார்த்துருவோம். ஓகேவா? ராஷ்டிரகூட அரசர்களில் தலை சிறந்த அரசர் யார்? ராஷ்டிரகூட அரசர்களில் தலை சிறந்த அரசர் அப்படின்னா அமோகவர்ஷர். அமோகவர்ஷர். சாளுக்கியர்களின் மூன்று வெவ்வேறு நெருங்கிய தொடர்புடைய சார்பற்ற வம்சங்கள் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? அனைத்தும் சரியானதுன்னு வரும். கல்யாணி சாளுக்கியர்கள், வெங்கி சாளுக்கியர்கள், வாதாபி சாளுக்கியர்கள் அப்படின்னு வரும். ஸோ இதில் கல்யாணின்னா மேலை சாளுக்கியர்கள், வெங்கினா கீழே சாளுக்கியர்கள். ஓகேங்களா? ஸோ எல்லாமே சரிதான். இதோட நம்ம ஃபஸ்ட் பார்ட்டை முடிச்சுப்போம். செகண்ட் பார்ட்டை நாளைக்கு 37வது கொஸ்டின்லேருந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.